ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 1/4/2024 7/4/2024 வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் 1/4/2024 ஏப்ரல் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம். எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புது கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் 1. நம்ம இந்தியாலேயும் வந்து ஏப்ரல் 1 to March 31 வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம். எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள். நல்லபடியாக பண்ணுங்கள், இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்து சொல்கிறேன். சரி, இந்த வாரம் வந்து என்னென்ன காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், 11ஆம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும், 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் 4 கிரகங்கள் இருக்குது இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தேனால் 2ஆம் தேதி அன்னைக்கு 2/4/2024 அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா காலபைரவருக்கு விசேஷமான நாள். தேய்பிறையில் வந்து காலபைரவரை போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும். சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது. காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது, அதை சொல்லிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும். சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது. அதனால் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும். அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள், ஏழரை சனி நடக்கிறவா, அஷ்டமத்து சனி நடக்கிறவா, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவா, எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி, அது வந்து 5ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஏகாதசி 5ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி. வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள். உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் கார்த்தால துவாதசி பாராயணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். உடல் நலம் கருதி சில பேர் பண்ண முடியாமல் இருக்கலாம், அதற்கு ஏற்றாற் போல் பண்ணிக்கிறது.
6ஆம் தேதி அன்றைக்கி 6/4/2024 அப்படின்னு பார்த்தாலேயானால் அன்னைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம், இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம், அது ரொம்பவும் முக்கியம். அதாவது பிரதோஷம்ன்றது வந்து ஒரு மாதத்துக்கு, அதாவது ஒரு தேய்பிறையிலையும் வரும் வளர்பிறையிலையும் வரக்கூடிய 13ஆம் நாள் அது. அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும். அந்த காலகட்டத்தில் வழிபடுறது பெரிய ஏற்றம். கார்த்தாலேருந்து உபவாசம் இருந்து, அதாவது பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும். இது வந்து வழக்கம். இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம். தேய்பிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறான். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் பொழுதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் வெளியூர் வெளிமாநிலம் செல்வது, புதிய முடிவுகள் எடுக்கிறது, இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை 1/4/2024 7/4/2024 வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் கொடுத்தேலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி, ராசி சந்தி, அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும். ராசியில் சந்தி இருந்ததேயானால் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோல்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன், அதற்கப்புறம் பேசலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 1/4/2024 7/4/2024 வரை உண்டான பலன்களை பார்ப்போம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியில் 4 கிரகங்கள் இருக்குது. அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு, 4 கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம்.
சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் புத பகவான் நீச்ச பங்கம் அடைகிறதும் பெரிய விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவி நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. திடீர் பணவரவு, இன்சூரன்ஸ், ரேஸ், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன, தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதி 12ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான்னா ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்ததுனால வேலையில் மாற்றங்கள் வரும். ஒரு ஏற்றம் திடீர்னு ஒரு ஜம்ப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது எந்த பொசிஷனில் இருக்கீங்களோ அதை விட ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 1/4/2024 7/4/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொழிலில் பெரிய சிறப்பு கிடைக்கும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போடக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். 3ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:15லேருந்து 5ஆம் தேதி கார்த்தால 3ஆம் தேதி கார்த்தால ஒரு 12:15 12:30 மணியிலிருந்து 5ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:30 மணி வரலும் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் போய் 5ஆம் அதிபதி போய் உட்கார்றது நல்ல ஒரு பொருள் லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமும், உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து 5ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:30 மணியிலிருந்து 7ஆம் தேதி கார்த்தால ஒரு 6 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தோன்னா சில சில செலவுகள் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் கூட சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பார்த்தோம்னாலும் சரி, தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. இப்போ இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையாது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் வரார். அது வந்து 5 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு.
இந்த 7ஆம் தேதி கார்த்தாலிருந்து 9ஆம் தேதி கார்த்தால வரலும் 5 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக பெரிய ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதிக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர குருவாயூரப்பனை போய் வேண்டிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்தன காப்பு போட்டு வாங்க, தாமரை மலர் கொடுத்துட்டு வாங்க. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியில் நிற்கிறார், அதாவது சூரியன் நிற்கிறதுனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட செல்வாக்கான விஷயங்கள் நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கோதுமை தானம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லபடியான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.